வாசிங்க பிலிப்பியர் நாலு ஆறு வாசிங்க. ஒன்றுக்கும் கவலைப்படாமல், ஒண்ணுக்குமே கவலைப்படாத. உன்னை ஏதாவது கவலைப்படுத்துச்சுன்னா டக்குன்னு அவர்கிட்ட சொல்லிருன்றார். எதுக்கும் கவலைப்படாத. உன்னை கவலைப்படுத்துற மாதிரி ஒண்ணு நடந்துச்சுன்னா அதை அவர்கிட்ட சொல்லிரு. அவர்கிட்ட சொல்லிட்டு இப்ப என்ன சொல்றாருன்னா, பாலை பாஸ் பண்ண விடுங்கிறார். பால் பாஸ் பண்ற கேம் இருக்கும் பாத்தீங்களா? ரவுண்டா உட்காந்துக்கிட்டு ஒரு மியூசிக்கை போட்டு பாலை பாஸ் பண்ணிக்கிட்டு உங்க வேலை என்னன்னா, உங்க கையில வர்றப்ப டக்குன்னு என்ன பண்ணிடணும், அடுத்த ஆள்கிட்ட கொடுத்துடணும். எவன் பிடிச்சிருக்கானா மியூசிக் நிக்கிறப்ப அவன் அவுட். இப்ப என்னுடைய வேலை என்னன்னா, வர்றதெல்லாம் வாங்கி சொல்றாரு, கவலையெல்லாம் வாங்கி என்கிட்ட கொடுத்துரு, ஒண்ணுக்கும் கவலைப்படாத, உங்ககிட்ட வருதா அப்படியே என்கிட்ட தள்ளு, என்கிட்ட தள்ளிட்டு நீ என்ன செய்யணும்னு சொல்றாரு தெரியுமா? எட்டாவது வசனம், கடைசியாக சகோதரரே உண்மை உள்ளவைகள் எவைகளோ அவைகளையே சொல்லுங்க, அவைகளை ஏ அவைகளையேனா இதை மட்டும் நீ யோசி, மத்தெல்லாம் என்கிட்ட கொடுத்துரு. நல்லது, உண்மையானது, நிரந்தரமானது, சத்தியமானது, சந்தோஷமானது, நல்லதெல்லாம் நீ நினை, கெட்டதெல்லாம் என்கிட்ட தள்ளிருங்கிறார். உன் மைண்ட் எக்ஸசைஸ் பண்ணு, உன் மனதில் சிறைப்படுத்தி அவர்கிட்ட விட்டு கிறிஸ்துவுக்குள்ள சிறைப்படுத்திரு. உண்மை உள்ளதை மாத்திரம் நினை, உண்மை உள்ளதை மாத்திரம் நினை. இல்ல பிரதர், இப்ப டாக்டர் சொல்றாரு அது உண்மைதானே, அது உண்மையா இருக்கலாம், ஆனா இவர் சொல்றது சத்தியம். உண்மையோட சத்தியம் பெருசுன்ற சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அவர் என்ன சொல்லுகிறார், அவர் உங்களுக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுக்கிறார், அது அப்படியே நிறைவேறுமா. சோ என்ன நினைக்கிறீங்களோ அதை தான் பேசுவீங்க, என்ன நினைக்கிறீங்களோ அதை தான் செய்வீங்க. அதுதான் உங்க வாழ்க்கையில நடக்கும். உங்க வாழ்க்கையில மாத்திரம் இல்ல, உங்க பிள்ளைங்க வாழ்க்கையிலும் அதுதான் நடக்கும். அஸ் அ பேரண்ட், ஒரு பெற்றோரா, ஒரு தகப்பன் தாயா, உங்களுடைய பங்கு ரொம்ப முக்கியம் உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில. உங்களுடைய சந்ததியில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி. நான் என்ன சொல்ல, நீ ஜீவனை தேர்ந்தெடுத்தால் நீயும் உன் சந்ததியும் என்ன பண்ணுவீர்கள், பிழைப்பீர்கள். நீயும் உன் பிள்ளையும் வாழ்ந்திருக்கணும்னா நீ உன்னுடைய டெசிஷனை மாத்து, உன்னுடைய சாய்ஸை மாத்து. டெத்து வேண்டாம், லைஃபை சூஸ் பண்ணு. இப்ப உங்க மைண்ட்ல ஒரு தாட் வரும்போது நீங்க ஸ்கேன் பண்ணணும், இது டெத்தா, இது லைஃபா, இது மரணமா, இது ஜீவனா, இது சாபமா ஆசீர்வாதமா, இது நன்மையா தீமையா. அப்படி ரெண்டையும் பார்க்கும்போது நன்மை எடுத்துக்கோ, ஜீவன் எடுத்துக்கோ, ஆசீர்வாதத்தை எடுத்துக்கோ, அதை விட்டுருன்றார். இப்ப என் மைண்ட்ல நான் சூஸ் பண்ணி மெடிடேட் பண்ணணும், தெரிந்தெடுத்து தியானிக்கணும், தெரிஞ்செடுத்து யோசிக்கணும். என் எண்ணங்கள்ல தேவையில்லாத எண்ணத்திற்கு அனுமதி இல்லை. வரலாம், ஆனா உள்ள இடம் கிடையாது, உள்ள விட மாட்டேன், நான் அதை சிறைப்படுத்துகிறேன். உங்க வாழ்க்கை மாறணும்னா கர்த்தர் உங்களுடைய நினைவுகளை மாற்ற விரும்புகிறார். உங்களுடைய நினைவுகள் தான் உங்கள் வாழ்க்கையவே வடிவமைத்து கொண்டிருக்கிறது. நீங்க நினைக்கிற ஒவ்வொரு நினைவும் கர்த்தருக்கு மிக முக்கியமானது. ஒவ்வொரு எண்ணங்களும் ஒரு பொருள் போன்றது. இந்த உலகத்துல எப்படி காணக்கூடிய விதத்துல சில நிஜமான பொருள்கள் இருக்கிறதோ, உங்க வாழ்க்கையில நிஜம் என்னன்னா நீங்கள் நினைக்கிற நினைவுகள். உங்க மூளையை அது தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. உங்கள் முழு சரீரத்தையும் உங்கள் தலைமுறையும் தாக்குகிற ஒரு வல்லமை ஒரு எண்ணத்திற்கு இருக்கிறது.
ஒன் தாட், ஒரு எண்ணம் உங்க வாழ்க்கையில சகலத்தையும் புரட்டி போட முடியும். ஒருவேளை நான் பிறந்ததுனால, இந்த குடும்பத்துல பிறந்ததுனால, இவங்களோட வளர்ந்ததுனால என் மைண்ட் செட்லாம் அப்படி இருக்கு. நிறைய பேரை நான் அப்படி பார்த்திருக்கேன். They are so influenced by their parents. அது ஒருவேளை தரித்திர பேச்சா இருக்கலாம், தரித்திர மனநிலையா இருக்கலாம். இல்ல இல்ல இல்லைன்ற பேச்சு, கடன் கடன் கடன், நம்மளால முடியாது, நம்மளுடைய தகுதி இவ்வளவுதான் இப்படின்னு நிறைய உங்க மைண்ட்ல ஃபீட் பண்ணி வச்சிருக்கலாம். நிறைய பாருங்க, நம்மளுக்கெல்லாம் எதுவும் தெரியாது, எல்லாமே நமக்கு சொல்லி கொடுத்ததுதான் உங்களுக்கு தெரியுமா? ஒரு குழந்தைக்கு எதுவுமே தெரியாது. இன்னைக்கு நம்ம நினைக்கிறது எல்லாமே யாரோ ஒருத்தர் நமக்கு சொல்லி கொடுத்ததான், சொல்லி கொடுத்துட்டாங்க, இதுதான் உன்னுடைய தகுதி, இதுதான் உன்னுடைய கெப்பாசிட்டி, இதுதான் உன்னுடைய நிலை. ஆனா நான் சொல்றேன், இது வரைக்கும் அப்படி மற்றவர்களுடைய வார்த்தைகளை கேட்டு மற்றவங்க போட்ட லிமிட்டேஷனை பார்த்து நீங்க வளர்ந்துருக்கலாம். ஆனா இன்னைக்கு நான் சொல்றேன், இதுக்கப்புறம் நீங்க எப்படி இருக்க போறீங்கன்றது அவங்க கையில இல்ல, உங்க நினைவில் இருக்கிறது. அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். உங்க அப்பா அம்மா என்ன வேணா பேசி ப்ரோக்ராம் பண்ணிருக்கலாம் அவங்கள. இப்போ நீங்க நினைச்சா ப்ரோக்ராமை மாத்த முடியுங்கிற, உங்களுடைய மனதுல ப்ரோக்ராமை மாத்த முடியும். நீங்க தரித்திர பிளட் லைன்ல வந்துட்டு ஐஸ்வர்யத்தை பத்தி யோசிக்கலாம். அதனாலதான் ரட்சிப்பின் போது கர்த்தர் பிளட் லைன்லயே மாத்துறார். அவன் புருஷனுடைய சித்தத்தினால பிறவாமல் தேவனாலே பிறந்திருக்கிறான் என்று சொல்லுகிறார். உங்களுடைய ஜீனியாலஜியை கர்த்தர் மாத்தி உங்க மைண்ட் செட்டை பிடிச்சு உங்க வாழ்க்கையை மாத்த நினைக்கும் போது உங்கள் மனதிலே கர்த்தர் கிரியை செய்ய இடம் கொடுங்க. நீங்க சூப்பர் நேச்சுரலா வாழ்றதை தான் விரும்பணும். அதாவது பைபிளை படிக்கும்போது ஆண்டவர் அவங்களுக்கு செஞ்சார், இவங்களுக்கு செஞ்சார், இனிமே நினைங்க கர்த்தர் அவங்கள விட பெருசா எனக்கு செய்வார். அவர்களுக்கு செய்ததை பார்க்கலும் அதிகமானதை கர்த்தர் எனக்கு செய்வார். இயேசு சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவர்கள் நான் செய்தவைகளை செய்வார்கள், இவைகளை பார்க்கிலும் மேலானவைகளை செய்வார்கள்னு சொல்லும் போது நான் சொல்றேன், அவங்களுக்கு நடந்ததை விட பெருசா தான் நம்ம எதிர்பார்க்கணும். நம்முடைய எதிர்பார்ப்பு வேற மாதிரி இருக்கணும். இந்த மாற்றம் என் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் எங்க நடக்க தொடங்குகிறது என்றால் என் நினைவிலே கர்த்தர் மாற்றத்தை ஏற்படுத்த விரும்புகிறார். ஆமென்.